நாட்டிலேயே பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்களில் ஈடுபட்ட 44 பேரை வேட்பாளராக அறிவித்துள்ளது பாஜக. இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் 500 ரூபாய்க்கு மீண்டும் சிலிண்டர். நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சி பாஜக தான். தேர்தல் பத்திரங்களில் மிகப்பெரிய ஊழல் செய்துள்ளதாகவும், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டுமே ஆதரவாக செயல்பட்டு வருவதாகவும், உலகம் சுற்றும் பிரதமர் மணிப்பூர் பற்றி எரிந்த போது அங்கு செல்லவில்லை என கழக மாநில துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி எம்பியுமான கனிமொழி பேச்சு.
கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை 100 நாளாவது வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது, திமுக அந்த ஆட்சியில் பங்கேற்ற பொழுது கொண்டு வரப்பட்ட திட்டம். ஆனா ஒவ்வொரு ஆண்டும் அந்த திட்டத்துக்கு ஒதுக்கக்கூடிய காசை குறைச்சிக்கிட்டே வராங்க. நாங்க கேள்வி கேட்டா உங்களுக்கு புரியலங்கிறாங்க. வெளியில பஸ்ல போகலாம். அந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றி காட்டிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார். ஒன்றியத்திலே நம்ம இந்திய கூட்டணி ஆட்சி வந்தவுடன் என்ன எவ்வளோ கை சின்னத்துக்கும் 5 தான். அதே போல உதயசூரியன் காட்டினாலும் 5 இல்லையா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கேஸ் சிலிண்டர் விலை ஞாபகம் வந்துடும், 500 ரூபாய். பெட்ரோல் எவ்வளோ? இப்ப மேல பறக்குது பெட்ரோல் விலை. நம்முடைய ஆட்சி வந்தவுடன் 75 ரூபாய், டீசல் 65. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டம் அதை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா மோடியோட பெரிய சாதனை என்ன தெரியுமா?
டவுன்லோட் பண்ணிக்க. ஹீட் ஆகுது எனக்கு அதனால.
இந்தியாவுல பசியோடு இருக்கக்கூடிய மக்கள், பட்டினியோடு இருக்கக்கூடிய மக்கள், சாப்பாடு உணவு சரியில்லாமல் சரியா வளர்ச்சி பெறாத குழந்தைகள், இதெல்லாம் அவருடைய ஆட்சியில அதிகரிச்சிருக்கு. அதிகரித்து இன்னைக்கு உலக அளவுல கணக்கிட்டு எடுத்து பார்க்கும்போது இந்தியா 111வது இடம். 111ன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. 111வது இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். பசி பட்டினி அந்த குறியீட்டுல 111வது இடம். நமக்கு மேலதான் பாகிஸ்தான் எல்லாம் இருக்கு.